என் நெஞ்சில் குடியிருக்கும் என் அன்பான இனிய உறவுகளே, poongatru thirumbumaaவில் பார்த்தீங்கன்னா நல்லா வெற்றி பெற்றாங்க இல்லையா, அதை வந்து கொண்டாடணும் போயிட்டு குமரன் வீட்டில் எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்டர்ஸ் வந்து குமரன் வந்து ஆனந்திக்காக கொடுக்குறாங்க. அதையும் பக்காவாக தச்சு செஞ்சு கொடுத்துட்றாங்க. சூப்பராக தறி நெஞ்சு கொடுத்துட்றாங்களா. அதை பார்த்துட்டு குமரனுக்கு ரொம்ப சந்தோஷம். அது பார்த்தீங்கன்னா பல மடங்கு நல்லா வியாபாரம் பெருகுது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஆனந்தி அப்படிங்கிறாங்க. இதில் என்னங்க இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்களா. ரொம்ப ஹாப்பி ஹாப்பின்னு கையை பிடிச்சி இறுக்கி இறுக்கி பிடிக்கிறாங்க. போதும் விடுங்க அப்படிங்கிறாங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே வேலை பார்த்துட்ருக்காங்க. அப்போ பார்த்து, என்ன குமரா உனக்கு பொண்ணு பார்த்துடலாமா? ஐயோ பொண்ணெல்லாம் பார்க்க வேணாப்பா அப்படிங்கிறாங்க. ஏன்ப்பா உனக்கும் பார்க்கணும் தானே அப்படிங்கிறாங்க. எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்னு சொல்லு, நீ பொண்ணை எப்படி வச்சுக்குவேன்னு சொல்லு அப்படிங்கிறாங்களா. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, அப்படியே மனசுக்குள்ள அப்படியே அழகி ஆனந்தியை நினச்சிக்கிறாரு. அப்படியே கண்ணை மூடிக்கிறாரு. எனக்கு பொண்ணு எப்படி இருக்கணும்னா அப்படியே வட்ட நிலவு மாதிரி அப்படியே சும்மா கொழு கொழு பொம்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்க அப்படியே அவங்க ஃப்ரெண்டு குணா வந்து அப்படியே ஆனந்தியை பார்க்குறாங்க. ஏய் உன்னை நினச்சிக்கிட்டே சொல்கிற மாதிரி இருக்குல்ல, ஏய் சும்மா இருடி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சொல்லுங்கள் தலைவர் அப்படிங்கிறாங்க. எப்படி இருக்கணும்னா பொண்டாட்டி எப்படி தெரியுமா வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கல குணா சொன்னாங்க இல்லையா, ஆனந்தி கதை ஆனந்தி கதையை தான் கதையாக சொன்னாங்க இல்லையா, அதை மனசில் நினச்சிக்கிறாங்க. ஒரு புருஷங்கிறவன் பொண்டாட்டியை காலையில் எழுந்திரிச்சு கோலம் போட போனால் பக்கத்துலேயே போயிட்டு அவங்க அப்படியே கோடு போடணும். அதுக்கப்புறம் பேப்பர் வாங்கினா ரெண்டு தான் நான் நீங்கள் தாங்க நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாங்கி இந்தாடா அப்படின்னு கொடுக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு பேரையும் வாக்கிங் போக கூட்டி போகணும் அப்படின்னு அவன் என்னென்னலாம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னானோ அதை எல்லாத்தையுமே நல்லபடியாக பண்ணணும். அப்படி வச்சுக்கணும் இப்படி வச்சுக்கணும்னு சொல்லி தாங்கு தாங்குன்னு தாங்க நினைக்கிறாங்க. அது எல்லாமே ஏ என்னடி நம்ம கதையை சொன்னது மாதிரியே சொல்கிறாரு, அதை அப்படியே உல்டாவாக சொல்கிறாரு, நம்மக்கிட்ட வந்து கெட்டதாக இருந்துச்சு, அவர் சொன்னது பூரா நல்லதாக சொல்கிறாரே அப்படிங்கிறாங்க. நல்ல மனுஷனாக இருக்கார்ல அப்படிங்கிறாங்க. இந்த பாரி பையன் உனக்கு மாப்பிள்ளையாக கிடச்சா நல்லா இருக்கும்ல அப்படின்னு குணா சொல்ல, ஏ எப்படி அவங்க வீட்டில் என்னெல்லாம் ஏற்றுப்பாங்களா, சும்மா இருடி, காதலுக்கு யார் என்ன எதுவுமே தடை இல்லை தெரியுமா அப்படிங்கிறாங்களா. உடனே பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. இவர் அப்படியே கண்ணை மூடிட்டு எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறாங்க. ம் சூப்பராக இருக்கப்பா, உன்னைய கட்டிக்க போகிற பொண்ணு கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற நச்சுன்னு ஆனந்தி தும்புறாங்க. அப்படி திரும்பி பார்க்குறாங்க. என்ன ஆனந்தி தும்முறீங்க அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு போகிறாங்க. வெக்கம் வருது. ஆஹா நான் நினைக்க ஆனந்தி தும்முறாங்களே, அப்பா ஆனந்தி தான், டே குமரா உனக்கு ஆனந்தி தான்டா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.